வைக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கணும்? புறங்கை, மணிக்கட்டு, குடங்கை மீது படக்கூடியதாக இருக்க வேண்டும். இதை பாருங்க, அந்த நான் வைத்து காட்டுறேன். இப்படி ரைட்டா? இந்த வலது கையை எங்க வைக்கிறேன்? இடது கை மீது. அந்த எப்படி பண்ணணும்? புறங்கை, மணிக்கட்டு, குடங்கை. குடங்கை என்ன இந்த பகுதி இப்படி ரைட்டுங்களா? இப்படி வைக்கணும். விளங்கிட்டா இல்லையா? விளங்கிட்டு தானே? வச்சு பாருங்க எல்லாரும். இப்படி பாருங்க, சரிதானே? பேச. சில நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வலது கையை வலது கையை இடது வலது கையால் இடது கையை என்ன பிடித்துக் கொள்வார்கள், பிடித்துக் கொள்வாங்க. அதுக்கு சிலர் இப்படி சொல்லுவாங்க, அந்த மூன்று விரலையும் நடுவில் வச்சு இப்படி இப்படி கொண்டு சொல்லிட்டு. அப்படிலாம் வரல, பிடிச்சுக்குவாங்க. இப்படி வைப்பாங்கன்னு ஒரு ஹதீஸ்ல வந்திருக்குது, இன்னொரு ஹதீஸ்ல வந்திருக்குது. சில நேரத்தில் வலது கையால் இடது கையை பிடிச்சுக்குவாங்க. பிடிச்சு கொள்ளுங்க, எப்படியாவது பிடிக்கிற மாதிரி வச்சுக்கொள்ளுங்க, ரைட்டுங்களா? பிறகு இந்த கையை இந்த இடத்தில் எங்க வைக்கிறது அப்படின்னு வரும்போது சில ரிவாயத்துகளில் தொப்புளுக்கு கீழே என்றும், சில ரிவாயத்துகளில் தொப்புளுக்கு மேல் என்றும், சில ரிவாயத்துகளில் நெஞ்சின் மீது என்று வருகிறது. தொப்புளுக்கு கீழ் உள்ளதும் தொப்புளுக்கு மேல் உள்ளதும் வைஃபான ஹதீஸ். இந்த தொப்பு நெஞ்சின் மீது இருக்கக்கூடிய ஹதீஸை நாசருத்தீன் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் அது ஆதாரமான ஹதீஸ் என்ற வாதத்தை எடுத்து வைக்கிறார்கள். அதையும் சில அறிஞர்கள் அதுவும் லைஃப் என்கிறாங்க. அல்லாஹு ஆலம். நான் இப்போது தொழுது காட்டக்கூடிய இந்த முறையில சில இடங்களில் கருத்து முரண்பாடு அறிஞர்கள் மத்தியில் இருக்கிறது. அந்த கருத்து முரண்பாட்டில் எனக்கு ஆதாரங்களை முன்வைத்து எது சரியாக தென்படுகிறதோ அதை இங்கே சொல்லுவேன். அதில் யாரும் பிடிவாதம் பண்ணக்கூடாது. அதற்கு மாற்றமான கருத்து உங்களுக்கு சரியாக தென்பட்டால் ஆதாரங்களின் அடிப்படையில் அதை தாராளமாக செய்யலாம். ஆனால் நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய ஊரில் உள்ளவர்கள், அல்ல நாம் யாரை பெரும் அறிஞர்களாக சொல்கின்றோமோ அவர்கள் செய்கின்றார்கள் என்கிற காரணத்திற்காக அதை நீங்கள் நியாயப்படுத்த வந்தால் அது அல்லாஹ்விடத்தில் இபாதத்தாக ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் ஆதாரத்தின் அடிப்படையில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கு மாற்று கருத்து சரியாக தென்பட்டால் அதான் ஆதார, அந்த குர்ஆன் ஹதீஸுக்கு உடன்பட்டிருக்கிறது, நேராக இருக்கிறது என்று உங்களுக்கு உண்மையில் தெரிந்தால் அதை செய்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. இதிலே நாம் என்ன செய்யக்கூடாது? பிடிவாதமோ, இதற்காக சமூகத்திலே ஒரு பிளவையோ, இதற்காக இரண்டு பள்ளிகளை கட்டிக்கொண்டு பிரிவதோ, இதை ஒரு காலமும் இஸ்லாம் என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளாது. இமாம்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் எப்படி பின்பற்ற வேண்டும், நாங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் குர்ஆனுக்கோ ஹதீஸுக்கோ முரண்பட்டால் அதை நீங்கள் எப்படி அந்த விஷயத்தில் நடந்து கொள்ள வேண்டும், என்னுடைய எங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எடுக்கக்கூடாது, நீங்கள் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரண்ப முரண்படக்கூடியதாக எங்களுடைய கருத்து இருந்தால் அதை எடுக்கக்கூடாது. குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடியதை எடுங்கள் என்று சொல்லக்கூடிய சொன்ன விஷயங்களை உங்களுக்கு முன்கூட்டி நான் படித்து தந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களில் முரண்பட்ட கருத்து சரியாக தென்பட்டால் ஆதாரத்தின் அடிப்படையில் செய்வதில் யாருக்கும் என்னல்ல தடை கிடையாதுங்கிற ஒரு செய்தியை உங்களுக்கு முதல்ல சொல்லி காட்டுகிறேன். அப்ப எது என்னிடத்தில் ஆதாரத்தின் அடிப்படையில் சரியாக தென்படுகின்றதோ அதைத்தான் இங்கு சொல்லுவேன். இங்கே விபரித்து பெருசாக கருத்து முரண்பாடுகள் எல்லாம் சொல்லக்கூடிய இடம் அல்ல. இந்த அடிப்படையில் இந்த மூன்று அறிவிப்புகளிலும் தொப்புளுக்கு கீழுள்ள, தொப்புளுக்கு மேலுள்ள, நெஞ்சுக்கு மேலுண்ட மேல் நெஞ்சு மீது கட்டிய அந்த ஹதீஸ்களில் இது பரவாயில்லை, இதுதான் மற்றவைகளை விட நல்லது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த வலது கையை இடது கை மீது நாம் சொல்ல அமைப்பில நெஞ்சின் மீது வைத்துக் கொள்வது. ஆண்களும் பெண்களும் இதில் சமமானவர்கள் தான். இதிலே ஆண்களுக்கு வேறு இடம், பெண்களுக்கு வேறு இடம் என்பது கிடையாது. சிலர் இதை தவறாக புரிந்து அல்லது கொஞ்சம் ஓவராக போய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கழுத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இது கழுத்து, நெஞ்சு இங்க இருக்கிறது. ஆகவே